Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி சட்னி ரெசிபீஸில் ஃபர்ஸ்ட் ரெசிபியாக சொரக்காய் சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சொரக்காய் சட்னி செய்கிறதுக்கு சொரக்காவை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் எடுத்திருந்த சொரக்காயில் பாதி சொரக்காய் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு கப் சொரக்காய் வந்து சட்னி செய்கிறதுக்கு போதுங்க. இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சுலேருந்து ஆறு காய்ந்த மிளகாய். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி பார்த்து போட்டுக்கோங்க. பருப்போட கலர்லாம் கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறம் இதில் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை சேர்த்துக்கிறேங்க. சொரக்காய் நல்லா வதங்கணுங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு. சொரக்காயில் உள்ள பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சொரக்காய் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சுங்க. இப்போ இதோட ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஆப்ஷனலுங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தக்காளியை ஸ்கிப் பண்ணிட்டு கூட சட்னி செய்யலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சொரக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு சொலை புளி சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் சட்னிக்கு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாங்க.
அரைச்ச சட்னியில் தாளித்து விட்டுக்கலாம்.
சட்னியில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா தாளிச்சதை சேர்த்துக்கிறேங்க.
சொரக்காய் சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
chutneyrecipesல் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கருப்புழுந்து தக்காளி சட்னி. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான், குயிக்காக செய்யக்கூடியது, ஹெல்த்தியான சட்னிங்க. இப்போ சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்புழுந்து சேர்த்துக்கிறேங்க. கருப்புழுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கருப்புழுந்து நல்லா வறுபட்ட பிறகு ஐந்து காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கிறேன். மூணு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்னியை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. சட்னி வந்து திக்காக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. கருப்புழுந்து தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டியிருக்கிறேங்க.
கருப்புழுந்து தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.